நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மூன்றாம் பாவம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா மூன்றாம் பாவங்கிறது நம்ம வீடு இல்லை தொழில் இல்லை நம்மளுடைய சுகங்கள் இல்லை நம்மளோட ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளோட மூன்றாம் பாவம் நம்மளுக்கு எந்த விதத்தில் உதவி பண்ணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம அந்த தசாம்சம் தொழில் அமைப்பில் உங்களோட மூன்றாம் பாவம் என்ன அப்படிங்கிறது தான். இது உங்களுடைய ராசி கட்டத்துலேயும் மூன்றாம் பாவத்துடன் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட தசாம்சம் D10லேயும் மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த இடம் சார்ந்து தான் இதெல்லாமே. மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய தகவல் தொடர்பு அப்படிங்கிறது தான். ஷேரிங், நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியறது இல்லை, நான் என்ன நினைக்கிறேங்கிறது உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுறது எல்லாமே இந்த மூன்றாம் பாவம் தான். அப்போ வெறும் கம்யூனிகேஷனா அப்படிங்கிறது இல்லை. உங்களோட விருப்பம், உங்களோட ஈடுபாடுதல், உங்களுடைய சுய விருப்பங்கள் தன் முயற்சி மூலமாக நீங்கள் வெளிப்படுத்துறது. அப்போ அந்த செய்கிற தொழிலாக இருக்கட்டும், இந்த தொழில் அப்படிங்கிறனால தொழில் உங்களுடைய பேர்சனலாக உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது, விருப்பம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கும்போது தனது முயற்சிங்கிறது வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது தான். வெறும் மூன்றாம் பாவங்கிறது நம்ம எழுதுறது, படிக்கிறது, பேசுறது, மீடியா இது மட்டும் இல்லை. உங்களுடைய திறமையை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ஒன்று. இதே நேரத்தில் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இல்லை, அது ஒரு டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், இடம் மாறுதலாக இருக்கலாம், இல்லை தொழில் சார்ந்த பயணங்கள், இது எல்லாமே மூணாம் பாவத்துக்குள்ளே வரும். மூணாம் பாவத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ண விரும்ப விரும்ப உங்களுக்குள்ள புது புது யோசனைகள் வெளிப்படும் உங்ககிட்ட இருந்து இயல்பாக. மூன்றாம் பாவங்கிறது தன்னை சார்ந்து இயங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஒரு சின்ன உதாரணம், பூமி சுற்றிகிட்டே தான் இருக்கும். ஒன்று பூமிக்கு லக்னாதிபதி மூணாம் பாவத்தில் இருக்கணும், இல்லை மூணாம் பாவம் லக்னத்தில் இருக்கணும், பூமியோட லக்னப்படி. ஏன்னா டிஃபால்ட்டாக அப்போ லக்னாதிபதி போய் வரும்போது தான் 24 into 7 into 365 into up to அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பூமி தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இந்த மூணாம் பாவங்கிறது தன்னையே இயக்கிட்டே இருக்கும், அலைய விடும், சுத்தல் அப்படிங்கிறது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது மாற்றங்கள் நிகழும் போது தான் தனக்குள்ள புது புது விஷயங்கள், ஒரு அப்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். டெக்னாலஜி விஷயமா நம்மளுடைய இன்டெலிஜென்ட்டு, இன்டலெக்சுவல், நம்மளுடைய தகவல் தொடர்பு, நம்ம பிறருடன் பேசும்போது நம்மளுடைய குணாதிசயங்களாகட்டும், இல்லை நம்மளோட நாலேஜ் ஆகட்டும், இது எல்லாமே மற்றவங்களுக்கு எப்படி புரியும், அது தொழில் செய்கிற இடத்துல எல்லாமே. இதில் நமக்கு சூரியன் இருந்தால் எப்படி, சனி இருந்தால் எப்படி, கேது இருந்தால் எப்படி, ராகு இருந்தால் எப்படி அப்படிங்கிறதுல மாறுபடும். சூரியன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆளுமை, ஒரு அதிகார தோரணை அப்படிங்கிறத விட நிர்வாக ரீதியான ஒரு ஆளுமை இருக்கும் மூணாம் பாகத்தில் அவங்களுடைய தகவல் தொடர்பில். அதே மாதிரி சூரியன்கிட்ட பிறருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு தலைமை பண்பு, இயற்கையாகவே ஒரு தலைமை பண்போடு இருக்கிற அப்படின்னா அந்த மூணாம் பாவத்தோட சூரியனோட தொடர்பாக இருக்கும். இதே நேரத்தில் சனியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட அந்த மூணாம் பாவங்கிறது வேகமாக இயங்கிறது, அந்த வேகத்தை மட்டப்படுத்தும், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பணிந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே மூணாம் பாவத்தில் குரு இருக்குது அப்படின்னா பிறருக்கு ஒரு நாலேஜ் ஷேர் பண்ணக்கூடியது, இன்டெலிஜென்ட்டாக நாலேஜ் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா புதன். குரு அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டுதலோட நாலேஜ் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா குருவோட தொடர்பு அப்படிங்கிறது தான். அறிவு, குருவே மீறி இருக்கக்கூடிய ஒரு அறிவு நிறையா புதுசு புதுசாக சொல்கிறாங்கன்னா புதன். ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கும். இதே நேரத்தில் கேது இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு தடை தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நீச்சம் பெற்ற கிரகங்களுமே நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையோ இல்லை ஒரு ஜாதகருக்குள்ள அந்த ஒரு தாமதப்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்களேன். சந்திரன் சௌமியமாக இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமாக எனர்ஜெட்டிக்காக அப்படிங்கிறது. மூணாம் பாவத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதிரடி, அந்த இடத்துல பொறுமையில் சற்று குறைவாகவே இருக்கும். ரியாக்ஷன் ஆக்ஷன் ஓரியன்டாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. மூணாம் பாவத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு எப்பயுமே எதிர்மறையான எண்ணங்கள் இல்லை, நம்ம அந்த எண்ணங்களை நம்மளோட முயற்சி நமக்கு நம்மளே தடையை போட்டுரும். அந்த இடத்துல ஒரு பலன் மாற்றி பேசுறது என்றது, நம்மளோட தாழ்வு மனப்பான்மை, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி நீங்கள் உங்களையே டிமோட்டிவேட் பண்ணுற எல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். மாந்தி இருந்தால் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஆளுமை, உங்களுடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸு, இல்லை உங்களோட பிஸ்னஸ் ஆகட்டும், உங்கள் தொழிலாகட்டும், உங்களுடைய கொலீக்ஸ் கூட தொழில் சார்ந்த இடத்துல அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் இயக்கிறது நல்லா இருக்கும். டிஃபால்ட்டாக உங்களுக்குள்ள அந்த மூணாம் பாவம் எல்லாருக்குமே இயங்கும். ஏன்னா வீட்டிலேருந்து டெய்லி ஆஃபீஸ் போகிறோம் அப்படிங்கிறது.
இந்த மூணாம் பாவம் நாலாம் பாவத்தில் இருக்கும்போது எல்லாமே இந்த வீட்டில் இருந்து அப்படிங்கிற அந்த தசா புத்தியோட தொடர்பில் இருக்கும். 3 அப்படிங்கிற வந்தாலே தொழில் ரீதியான மாற்றங்கள், மேபி அது ஒரு இடம் மாறுறதாக இருக்கலாம், பொசிஷன் மாறுறதாக இருக்கலாம், இல்லை டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம். இந்த சேஞ்சஸ் தொழில் சார்ந்து, தொழில் சார்ந்து பயணங்கள், இதெல்லாமே நீங்கள் அந்தந்த கிரகங்களோட காரகத்துவங்கள் தொடும்போது தான் அது உணர்வாக தெரியும். அப்போ இது நமக்கு நல்ல விஷயமா பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ரைட்டிங் ப்ராக்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணணும். ரைட்டிங் ப்ராக்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணும்போது நம்மளோட பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக அப்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ரீடிங் பண்ணுறது இதெல்லாம் பண்ணும்போது அந்த மூணாம் பாவம் இயங்கும் அப்படிங்கிறது தான். மூணாம் பாவத்தில் நம்மளோட கோபங்கள் வெளிப்படுத்துறதை விட நம்மளோட இன்டெலிஜென்ட்டு, அந்த பொறுமை, அந்த வேகத்துடன் நிதானம் இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி தான் நம்ம மூணாம் பாவத்தை இயக்கும்போது அந்த தொழில் உங்களோட நாலேஜு, உங்களோட ஆளுமை, உங்களோட பர்சனல் இன்வால்மெண்ட்டு, உங்களோட இன்டெலிஜென்ட்டு, இன்டலெக்சுவல் இதெல்லாமே வெளிப்படும். நாலேஜ் எல்லாமே ஒருத்தர்கிட்ட நாலேஜ் இருக்கிறது எப்படி வெளிப்படும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மூணாம் பாவம் தான். நம்மளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது, அது நம்ம பிறரை, அது ஒரு மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸு, மார்க்கெட்டிங் எபிலிட்டி, இதெல்லாமே மூணாம் பாவத்தோடு தான் இருக்கும். ஏன்னா மற்றவங்களை கவர் பண்ணக்கூடியது அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது இந்த மூணாம் பாவத்தில் இருக்கும். அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்பு, அவங்க ஒரு ரெடிமேடாக பேசுகிறாங்களா, இல்லை டெடிகேஷனாக பேசுகிறாங்களா, இல்லை ஒரு ஃபீலிங்கோடு பேசுகிறாங்களா, அந்த உணர்வுகளும் நமக்கு அதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.